ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள்.
அவனுக்கு அது தெரிந்த போது, நல்லா கவனிங்க, எலியா, இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். இதுல எலியாவினுடைய ஆவிக்குரியதான ஸ்டாண்டர்ட் தான் நம்ம பார்க்க போறோம். எலியாவினுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலியா ஓடும்போது பயந்து போய் சூரச்செடிக்கு கீழே போய் படுத்துட்டாரு. இது உலக பிரகாரமான ஒரு காரியம், வெளியே பார்க்கும்போது அப்படிதான் தெரியும், உண்மை. ஆனா ஏன் கர்த்தர் இதை நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னா, இதுக்கு பின்னாடி தேவன் நமக்கு ஒரு பாடம். நான் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன், தைரியமாய் சொல்லுவேன், இந்த வேதாகமத்தில் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிற எதுவும் வெறும் சரித்திரபூர்வமாய் கொடுக்கப்பட்டது மட்டும் அல்ல. ஏதோ ஹிஸ்டாரிக்கலா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கர்த்தர் கொடுக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரியதான ஆவிக்குரியதான பாடம் இருக்கு. அந்த பாடத்தை ஆவியானவர் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அதை படிக்கிறதுக்கு தான் கர்த்தர் இதை கொடுத்து வச்சிருக்கிறார். வெறும் ஹிஸ்டரி புக்கா இருந்தா இது நமக்கு தேவையே கிடையாது. லைப்ரரியில போய் வேற புக் எடுத்து ஹிஸ்டரி படிச்சுக்கலாம், இதை விட தெளிவா இருக்கும் ஹிஸ்டரியில. அதுலயே வருஷ கணக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க, இதுலயும் இருக்கு. ஆனா இதுலதான் அந்த ஹிஸ்டரியோட சேர்ந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்கும், ஆவிக்குரிய பாடமும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு புக்கு உலகத்திலே கிடையாது. ஒரே புக்கு தான் இருக்கு, நம்ம பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான். அல்லேலூயா. யேசபேல் சொன்ன சில காரியங்களை எலியா கேள்விப்பட்ட போது, இந்த எலியா யாரு? ஒரு காலத்துல அக்கினியை இறக்கினதான ஒரு மனுஷன். அதுக்கு முன்னாடி அதிகாரத்துல அக்கினி இறக்குறாரு. அக்கினி இறக்கி பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் வெட்டி போட்டதான ஒரு மனுஷன். இதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆவிக்குரிய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கரமான வைராக்கியம் இருக்கும். பதினேழு பதினெட்டாம் அதிகாரத்தில் தான் எலியா வரார். நீங்க வாசிங்கன்னு சொன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல தான் எலியா வரார். வந்து ஆகாப்பை பார்த்து மழை பெய்யாதுன்னு சொல்றார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பதினெட்டாம் அதிகாரத்துல பாகால் தீர்க்கதரிசிகளை மேற்கொள்றார். மேற்கொண்ட போது இதுதான் அவருடைய ஊழியத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், நம்முடைய ஊழியத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். நாம ஆரம்பிக்கும் போது பயங்கர வைராக்கியம், கர்த்தருக்காக வைராக்கியம், அற்புத அடையாளங்களை செய்வோம், இறக்குவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் இந்த ஊழியத்தின் பாதையில நீங்கள் போய்கொண்டிருக்கும் போது உங்களை பலவீனப்படுத்தக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் நடக்கும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் நல்ல வைராக்கியமா கர்த்தருக்கென்று இருக்கும்போது அது அப்படியே சுமூகமா போகணும்னு சொல்ல முடியாது. உங்களை பலவீனப்படுத்தக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் நீங்க கேட்பீங்க, அல்லது சில காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். எலியாவுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்தது. நாளைக்கு இந்நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள உன்னுடைய தலை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி உன்னை கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி அல்லது ஊழிய பாதையிலும் சரி கண்டிப்பாக வரும், வரணும், வரும். இப்படி வந்தாதான் நீங்க யேசபேலை டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு அர்த்தம், பிசாசை டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு அர்த்தம்.
உங்க நிறைய பேருடைய ஊழியத்துல பிசாசுக்கு டிஸ்டர்பன்ஸே கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. பிசாசு நினைப்பான், இவன் நமக்கு தான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறான், எதுக்கு இவனை போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. நல்லா கவனிச்சு பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஐம்பது பேர் கூடி உண்மையை ஆராதிச்சா அதுக்கு போராட்டம் வந்துடும், இங்க ஆராதிக்க கூடாது, இங்க பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா ஆவியும் இல்லாம அனலும் இல்லாம ஐயாயிரம் பேர் ஆராதிக்கிட்டோம், ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ப்ராப்ளமும் வராது. அதுவே நீங்க நல்ல ஆவியில நிறைஞ்சு இருபது பேர் ஆராய்ச்சி பாருங்க, உங்களை ஆராதிக்க விட மாட்டாங்க. அந்த இடத்துல ஏதாவது பிசாசு உபத்திரவத்தை கொண்டு வரும். காரணம், பிசாசு எப்பவுமே யாருக்கு விரோதமா எழும்புவானா, அவனுடைய ராஜ்யத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்தாதான் எழும்புவான். அப்போ எலியாவுடைய எலியாவுக்கு முன்னாடியே நிறைய தீர்க்கதரிசிகள்லாம் இருக்கிறாங்க. கெபில ஐம்பது ஐம்பது பேரா இருக்கிறாங்க. ஒபதியா போய் மறைச்சு வச்சிருக்கிறார். ஆனால் அப்பெல்லாம் யேசபேல் எழும்பல, அப்பெல்லாம் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமா யேசபேல் எழும்பல. அந்த தீர்க்கதரிசிகள் யேசபேலுக்கு ஆதரவாகவும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த கெபிக்குள்ள இருக்க தீர்க்கதரிசிகள் யேசபேலுக்கு ஆதரவாகவும் இல்லை. அவங்க யேசபேலுக்கு பயந்து போய் கெபில ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் யேசபேல் இந்த இவங்களுக்கு சொன்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களை தேடி கண்டுபிடிங்க அப்படிலாம் இல்லை. எல்லாரையும் கொல்றதுக்கு ஒரு சட்டம் போட்டா அதுல ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை ஒபதியா காப்பாத்திட்டார். ஆனா எலியாவுக்கு மட்டும் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள எலியாவை தூக்கு அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன? எலியாவினுடைய ஊழியம் யேசபேலை டிஸ்டர்ப் பண்ணுகிறது. எலியாவினுடைய ஊழியம் பிசாசை டிஸ்டர்ப் பண்ணுகிறது. எப்பயாவது உனக்கு விரோதமா யாராவது எழும்புறாங்க, உனக்கு விரோதமா செயல்படுறாங்க, உங்க ஊழியத்துக்கோ உங்க ஆவிக்குரிய ஊழிய வாழ்க்கைக்கோ விரோதமா எழும்புறாங்கன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், நாம பிசாசை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். அவ்வளவுதான். இது வந்து ஒரு விதமான சாட்சின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு விதமா நமக்கு கிடைக்கிற சாட்சி. அப்பா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாச்சு. பரிசேயர் சதுசேயருக்கு விரோதமா எழும்பாத ஜனங்க இயேசுவுக்கு விரோதமா எழும்புறாங்க இல்லையா? கல்லறிய பாக்குறாங்க. ஏன் கல்லறிய பாக்குறாங்க? இயேசுவினுடைய உபதேசம் அவங்கள என்ன செய்ய ஆரம்பிக்குது? டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்குது. அதுதான் உண்மை. அதே மாதிரி தான் எலியாவினுடைய ஊழியத்திலையும் நடந்துச்சு, நம்ம ஊழியத்திலையும் நடக்கும். இதை எலியா கேள்விப்பட்ட போது, வசனம் சொல்லுது, இதை எலியா கேள்விப்பட்ட போது அவனுக்கு ஒரு இருந்த பலன் முழுவதுமாக, ஊழியம் ஆரம்பிக்கும் போது இருந்த வைராக்கியம், அவனுக்கு இருந்த வானத்திலிருந்து அக்கினி இறக்கக்கூடியதான ஒரு வல்லமை எல்லாம் இருந்துச்சு. எல்லாம் ஒரே நாள்ல இறங்கிருச்சு கீழே. வசனம் சொல்லுது, இதை எலியா கேள்விப்பட்ட போது தன் பிராணன் தப்ப, அந்த இடத்துல அழகா சொல்றது, அவனுக்கு அது தெரிந்த போது தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் அப்படின்னு. இப்ப தன் பிராணனை காக்கிறதுக்கு ஓடுறாரு. இந்த மாதிரி சூழ்நிலை வரும். ஆனா இதே எலியா தான், நான் உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிங்க, அதுக்கப்புறம் அது எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்றேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழலிலே பரலோகத்திற்கு ஏறி போனான்.
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். எப்படி இது நடந்துச்சு? யேசபேலுக்கு பயந்து வனாந்தரத்துக்கு, பெயெர்செபாவின் வனாந்தரத்துக்கு ஓடி போன ஒரு காலத்தில் ஓடி போன எலியாதான் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் சொல்லுது, சுழல் காற்றிலே ஏறி பரலோகத்திற்கு போனான். யோசிச்சு பாருங்க, அவன் எப்படி சீயோனுக்குள்ள போறான்றதுக்கான ஒரு காரணம் இங்க இருக்கு. அதுக்கு தான் உங்களுக்கு சொல்றேன். பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில காணப்பட்டாங்கன்னா அந்த பரலோகத்திற்கு, தேவ சந்நிதிக்கு அவன் எப்படி போனான்? வசனம் சொல்லுது, எலியா சுழல் காற்றில ஏறி பரலோகத்திற்கு போனான். ஆனா இந்த எலியாவுடைய முன்னாலே உள்ள வாழ்க்கையை பார்த்தா ஒரே ஒரு அம்மா சொன்னாங்கன்னு, ஒரு சட்டம் போட்டாங்கன்னு பயந்து வனாந்தரத்துக்கு ஓடி போனதான ஒரு மனுஷன். உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வச்சது சீயோனிலே தேவ சந்நிதிக்கு முன்பாக நிற்கிற வாழ்க்கை. அல்லேலூயா. ஆனா இப்ப நாம எப்படி இருக்கிறோம்? எதுக்கோ பயந்து எதுக்கு பின்னாடியோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம், எங்கேயோ ஓடிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு பயந்துட்டு இருக்கிறோம். எது வேணா இருக்கலாம். அதுல அது யேசபேல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அரசாங்கம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எதிர்காலத்தை பத்தின பயம், பிள்ளைகள் வாழ்க்கையை பத்தின பயம், பணத்தை குறித்த பயம், இல்லாமை, குறைவு, வறுமை நிறைய இருக்குது. எல்லாத்த ஏதோ ஒண்ணு உங்களை பயமுறுத்துது. பயமுறுத்தி நான் என்ன பண்ணுவேன், எப்படி போவேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரி ஓடி போன எலியா எப்படி அவர் சுழல் காற்றில் ஏறினாருன்னு நம்ம பார்க்க போறோம். வாசிங்க, ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிங்க.
அவனுக்கு அது தெரிந்த போது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து.
போதும். வசனம் என்ன சொல்லுது பாருங்க, தெளிவா இருக்குது. இது அவனுக்கு தெரிந்த போது, சுச்சுவேஷன் இப்படி ஆன உடனே அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் பண்றான். இந்த ஒரு நாள் பிரயாணம் அவன் எந்த பலத்துல பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லுது, தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தி விட்டான். வேலைக்காரனை அங்கே நிறுத்தி விட்டான். இப்ப யேசபேலுடைய சட்டம் அல்லது யேசபேலுடைய வார்த்தை இவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இவன் பெயெர்செபா வனாந்தரத்துக்கு ஓடுறான். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல அவன் ஒரு வேலை செய்யறான். என்ன பண்றான்? வேலைக்காரனை கொண்டு வந்து அங்க நிறுத்துறான். எதுக்காக வேலைக்காரனை நிறுத்தி விட்டான்? வசனம் தெளிவா இருக்கு, தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தி வி- எதுக்கு நிறுத்துறான்? இவன் ஒரு நாள் பிரயாணம் உள்ள போகும்போது அந்த ஒரு நாள் பிரயாணத்துக்கு முன்னாடி வேலைக்காரன் அங்க இருக்கிறான். இப்ப எலியாவுடைய நம்பிக்கை தேவன் மேல இருந்த நம்பிக்கை இப்ப யார் மேல மாறி இருக்குது? வேலைக்காரன் மேல மாறி இருக்குது. இந்த வேலைக்காரன் இங்க நிப்பான், ஒருவேளை யேசபேலின் ஆட்கள் துரத்தி கொண்டு வந்தால், என்னை தேடி கொண்டு வந்தால் இந்த வேலைக்காரன் என்னை காப்பாற்றுவான், இந்த வேலைக்காரன் எனக்கு ஓடி வந்து சொல்லுவான், நான் இங்கிருந்து புறப்பட்டு வேற இடத்துக்கு போய் என் ஜீவனை காப்பாத்திப்பேன். இப்ப இவனுடைய நம்பிக்கை இப்ப யார் மேல இருக்குது? வேலைக்காரன் மேல இருக்குது. யாரோ யாரு இந்த நம்பி இப்ப இந்த வேலைக்காரன் நம்புற ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா, வானத்துல இருந்து அக்கினி இறக்கின ஆளு.
வானத்துல இருந்து அக்கினி இறக்கின ஆள் தான் இப்ப நம்பிக்கை யார் மேல இருக்குது? வேலைக்காரன் மேல இருக்குது. ஆனா இப்ப அவன் பலன் குன்றி போன காலத்துலதான் தன்னுடைய பலனை யார் மேல வைக்கிறான்? வேலைக்காரன் மேல வைக்கிறான். யேசபேலுடைய வார்த்தை அவனுடைய மொத்த பலனையும் போக்கிருச்சு. நாளைக்கு நேரம் நான் சாக போறேன், எனக்கு டைம் குறிச்சிட்டாங்க, நாளைக்கு நேரம் என் சர்ச்சை இடிக்க போறேன்னு சொல்றாங்க, நாளைக்கு நேரம் என் வீட்டை காலி பண்ண சொல்றாங்க, இதோட இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சட்டங்கள் உலகளாவிய பல தடவை பல இடங்கள்ல கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் போடப்பட்டிருக்கு. இன்னோட கிறிஸ்தவர்கள்லாம் வீட்டை காலி பண்ணணும், இதோட கிறிஸ்தவங்கள்லாம் நாட்டை காலி பண்ணணும், இதோட நீங்க யாரும் இங்க சர்ச்சு நடத்தக்கூடாது, இங்க சர்ச்சு நடத்துறதா நீங்க வீடு இருக்கக்கூடாது, இப்படி நிறைய போராட்டம் கிறிஸ்தவர்களுக்கு வருது. உலகளாவிய எலியா காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கு. அப்படி வரும்போது நம்ம பலனெல்லாம் குன்றி போகும்போது நம்மளை அறியாமலேயே நம்ம பலன் யார் மேல போகுதுன்னா நம்ம கூட இருக்கிற சுத்தி இருக்கிற மனுஷங்க மேல போகுது. நிறைய நேரத்துல ஊழியத்தின் பாதையில போராட்டம் வரும்போது எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஏரியால இருக்கிற பெரிய மனுஷனை, அந்த ஏரியால இருக்கிற அரசியல்வாதிய, அந்த ஏரியால இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க மூலியமாக நமக்கு ஒரு உதவி கிடைச்சா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். நமக்கு ஒரு நல்ல வக்கீல் கிடைச்சா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். நமக்கு ஒரு நல்ல பணக்காரர் யாராவது தெரிஞ்சா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். நமக்கு நல்ல ஒரு அரசாங்கத்தின் அதிகாரி யாராவது பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவர் தெரிஞ்சாருன்னா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலான்னு நம்முடைய நம்பிக்கை யார் மேல போகுது? மனுஷன் மேல போகுது. அப்ப மனுஷ தயவு தேவை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மனுஷ தயவு தேவை. பைபிள் தேவை இல்லைன்னு சொல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்துவானவர் வளரும் போது வசனம் சொல்லுது, பிள்ளை நாளுக்கு நாள் ஞானத்திலும் வளர்த்திலும் தேவ தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் பிள்ளை வளர்ந்தது. கண்டிப்பாக மனுஷர் தயவுன்னு ஒண்ணு தேவை. டிபெண்டபிள் மனுஷன் டிபெண்டபிள் தான். மனுஷன் தனியா இருப்பது நல்லதல்ல. இன்னொன்னு ஆண்டவர் உருவாக்கி கொடுக்கிறார், இன்னொரு மனுஷியை உண்டாக்கி கொடுக்கிறார். அப்போ இந்த மனுஷர் தயவு தேவை இல்லையானா மனுஷர் தயவு தேவை. ஆனால் நான் தேடுகிற மனுஷர் அல்ல, தேவன் எனக்கு கொடுக்கிற மனுஷர் தான் எனக்கு தேவை. புரியுதா உங்களுக்கு? இந்த இதுக்கு ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. நான் என் ஆபத்து காலத்துல மனுஷனை தேடுறதுக்கும் என் ஆபத்து காலத்துல கர்த்தர் எனக்கு கொடுக்கிற மனுஷனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. அல்லேலூயா. பல நேரத்துல இங்கதான் பிரச்சனை வருது. ஒரு கூட்டமைப்போ ஒரு ஒரு கூடுகையோ அல்லது கொஞ்சம் ஒரு கமிட்டியோ எனக்கு கூட இருந்தா எனக்கு சேஃப்டியா இருக்கும், எனக்காக போராடுவாங்க, எனக்கு அதை செய்வாங்க. நான் சொல்றேன், கண்டிப்பாக கூட்டமைப்பு தேவை, கமிட்டி தேவை. அதெல்லாம் யாருக்கு? கர்த்தர் ஏற்படுத்துகிற கூட்டமைப்பு தான் நமக்கு வேணும். எப்பவுமே சரி, உங்களுக்கு உதவி செய்யறது ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னா கர்த்தர் தான். கர்த்தர் எப்படி உதவி செய்வாரு? அவர் ஒரு ஆளை அனுப்புவாரு, அந்த ஆள் அங்க வருவார். நீங்க தேடுகிற ஆள் அல்ல, கர்த்தர் அனுப்புகிற ஆள். பல நேரத்துல இந்த டிஃபரன்ஸ் தான் பிரச்சனை. நான் ஒருத்தரை தேடி போவேன், எனக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு. சில நேரத்துல சிலர் சொல்லுவாங்க, நமக்கு இந்த ஏரியால இருக்கிற எஸ்ஐ ரொம்ப பழக்கங்க, அவரு நம்ம என்ன சொன்னாலும் செய்வாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உங்களுக்கு தேவையான போது அந்த எஸ்ஐ கிடைக்க மாட்டார்.
அன்னைக்கு அவர் இருக்க மாட்டார், அவர் ஏதோ ஒரு அலுவலா போயிருப்பாரு, இல்ல அன்னைக்கு அவரை ரீச் பண்ண முடியாது. அவரே வந்து ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுவாரு, பாஸ்டர் நான் இருந்திருந்தா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்கலாம், கர்த்தர் தான் உங்களுக்கு இருக்க விடல. ஏன்? உங்க நம்பிக்கை எது மேல இருக்குது? மனுஷன் மேல இருக்குது, வேலைக்காரன் மேல இருக்குது. நீ மனுஷனை நிறுத்திட்டு மனுஷனோட தயவோட மனுஷன் நம்பிக்கையில உன் வாழ்க்கையோ ஊழியத்தையோ ஆவிக்குரிய வாழ்க்கையோ அல்லது உன் எதிர்காலத்தையோ நீங்க வைப்பீங்களானால் உங்களால் ரொம்ப நாள் நடக்க முடியாது. ஒரு நாள் தான் நடக்க முடியும். ஒரு நாள் நடப்பீங்க, ஒரு நாள் உங்களுக்கு ஒரு முடிவு எடுப்பீங்க. என்ன தெரியுமா முடிவு எடுப்பீங்க? நான் சாகிற ஆண்டவரின் முடிவு எடுப்பீங்க. ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், போதும் ஆண்டவரே, ஒரு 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 முடிவு வந்துடும். ஏன்? மனுஷர் தயவு தவறல்ல, ஆனால் மனுஷர் தயவு நிரந்தரம் அல்ல. நீ முடிவு பரியந்தம் பரலோகத்துக்கு ஏறி போறதுக்கு, மேகத்து மேல ஏறி போறதுக்கு, சுழல் காற்றில ஏறி சீயோனிலே காணப்பட வேண்டுமானால் மனுஷ தயவு உனக்கு பத்தாது. அது உன்னை ஒரு நாள் தான் நடக்க வைக்கும். உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல மனுஷர்கள் உனக்கு உதவி செஞ்சதுனால தான் நாம எல்லாமே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏதோ ஒரு பேசிக்ல அடிப்படையில யாரோ ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சாங்க. அடுத்த லெவல் வரும்போது அங்கே கொஞ்சம் மனுஷங்க உதவி செய்வாங்க. இன்னும் மேல போகும்போது இன்னும் கொஞ்சம் மனுஷங்க உதவி செய்வாங்க. எல்லா காலகட்டத்திலும் மனுஷ தயவு தேவை. ஆனால் மனுஷன் அல்ல உன்னை சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறவன், உன்னை சீயோனில கொண்டு போய் நிறுத்துகிறவன் மனுஷன் அல்ல. ஒரு காலத்துல நாம முழுக்க முழுக்க மனுஷனை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அவர் இருந்தா போதுங்க, அந்த பிரதர் இருந்தா போதும், எனக்கு பயங்கர பலனா இருக்கும்னு சொல்லுவாங்க சிலர்லாம். அவர் கூட இருந்தாருன்னா போதுங்க, எனக்கு பலனா இருக்கும். ஆண்டவர் சொல்வாரு, அவரையே நீயே முடியாதுன்னு சொல்ற வரைக்கும் கர்த்தர் அப்படிதான் செய்வார். கடைசியில் நீங்களே சொல்வீங்க, போதும் கர்த்தாவே, இந்த ஆளை எடுங்க, இது இருக்கிறதுக்கு. அதாவது தாவீது ராஜாவாவதற்கு மிக முக்கியமாக கர்த்தர் கொடுத்ததான பலன் யாருன்னா கூட யோவாபை கர்த்தர் கொடுத்தார். பல இடங்கள்ல தாவீதின் யுத்தத்தை ஜெயித்து கொடுப்பதற்கு மிக முக்கியமா காரணமா இருந்தது யாரு? யோவாபு. ஆனால் ஒரு நாள் அந்த யோவாபையே கொல்ல வேண்டிய இடத்துக்கு யார் வந்தா? தாவீது வராரு. ஏன்னா உங்க நம்பிக்கை யோவாபு மேல போக போக ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும், யோவாப் அல்ல, கர்த்தரே என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறவர். இந்த யோவாபு கூட இருந்தா என்னை அடுத்த கட்டத்துக்கு போக விட மாட்டாங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். பல நேரத்தில் அதான் மனுஷர் தயவு. உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு சில மனுஷர்களை கர்த்தர் கொடுப்பார். அதே மனுஷரை ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் எடுப்பார். The same person எடுப்பார். நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ இவரை எப்படி, இவர் தான் நமக்கு ஆரம்பத்துல இருந்து கூட இருக்கிறாரு, அவரை நீங்க கூட வச்சுக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க அடுத்த லெவலுக்கு போகவே மாட்டீங்க. சூரச்செடியை தாண்டவே மாட்டீங்க. சூரச்செடி வரைக்கும் அந்த வேலைக்காரன் தேவை. அந்த பலன்ல தான் ஒரு சூரச்செடி வரைக்கும் நடந்தாரு. திரும்பி திரும்பி பார்த்திருப்பாரு, வேலைக்காரன் நிக்கிறானா? நிக்கிறான், நிக்கிறாரு, கரெக்ட். வண்டி ஓட்டும் போது பார்த்திருப்பீங்க, சைக்கிள் ஓட்டும் போது நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்படியே பின்னாடி அப்பா வண்டியை பிடிச்சிக்கிட்டே வருவார், இல்லைன்னா யாராவது ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டே வருவாங்க. ஓட்டும் போது திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வருவோம், கூடவே வர்றாங்களா, பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்களான்னு. அவர் எத்தனை காலம் பிடிச்சிக்கிட்டு வருவார்?
ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க வண்டி ஓட்டும் போது பின்னாடியே ஒருத்தர் ஓடி வந்துகிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இவர் யாருங்க? இவர் தான் இருபத்தஞ்சு வருஷமா என்ன பின்னாடி பிடிச்சிருக்கிறார். இந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் சைக்கிள் ஓட்டுறதுக்கு இவர் தான் காரணம். ஒரு ஒரு நாள் இல்லாட்டி கூட நான் கீழே விழுந்துருவேன்னா எதுல இருக்கிறவன் சொல்லுவான், அப்ப இருபத்தஞ்சு வருஷமா நீ யார் பலன்ல தான் ஓடி இருக்கிற? இந்த ஆள் பலன்ல ஓடி இருக்கிற. ஆனால் அந்த பின்னாடி பிடிக்கிற ஆள் ஒரு நாள் தேவை, ஒரு காலத்துல தேவை. ஆனால் ஒரு காலத்துக்கு பிறகு அந்த ஆள் உனக்கு தேவை இல்லை. அந்த ஆண்டவர் எடுப்பார் உன்னை விட்டு. அதுதான் மனுஷ பலன். மனுஷ பலன் ஒரு காலத்தில் உங்களை விட்டு கர்த்தர் எடுப்பார். இதுதான் உன் ஆவிக்குரிய வாழ்க்கையோட ஸ்டாண்டர்ட். ஒரு காலத்துல ஊழியம் தொடங்கும் போதோ ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடங்கும் போதோ உங்களை போஷிப்பதற்கு, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் சில ஆட்களை நியமித்து வைத்திருப்பார். நாம என்ன பண்ணுவோம்னா அதுக்கப்புறம் அந்த ஆளையே பார்க்க தொடங்கிடுவோம். அந்த ஆளையே, இந்த பிரதர் இருக்கிறாரு, மாசம் மாசம் இவ்வளவு கொடுப்பாரு, கர்த்தர் பார்ப்பாரு, ஓ நீ மாசம் மாசம் இவரை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டியோ, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மாசத்துல இருந்து அவர் கொடுக்க மாட்டாரு. அவருக்கு கொடுக்கறத கர்த்தர் நிறுத்திடுவார். நீங்க அவர் ரொம்ப டைட்டா அவரையே பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. கர்த்தர் பார்த்தாரு, அப்பா உன் பார்வை அவர் மேல போயிருச்சு, உன் பார்வை எந்த பக்கம் திருப்பு? என் பக்கம் திருப்பு. நீ என் பக்கம் திருப்புற வரைக்கும் அவர் டைட்டு போவாது. நீங்க அவர் நம்பிக்கையை விட்டுட்டு, இல்ல ஆண்டவரே நீ போதும் கர்த்தாவே, இந்த ஆளை நினைச்சா நான் சா செத்துருவேன், நான் வாழ முடியாது, நான் உங்களையே பார்க்கறேன் போது இந்த ஆளே திருப்பி வருவார், இல்ல வேற ஆள் வருவார், ஆண்டவர் ஆளை அனுப்புவார். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்ப எலியா மனுஷனை நம்பி சூரச்செடிக்கு கீழே போய் படுத்துட்டார். படுத்த பிறகு இப்ப அடுத்த பலன் வருது, அதை விட கொஞ்சம் மேலான பலன் ஒண்ணு வருது. வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான்.
இப்ப இவன் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடக்கணும், இரவும் பகலும் நாற்பது நாள் நடக்கணும். ஆனா இப்போ வேலைக்காரன் பலன் இல்லை. இப்ப என்ன பலன் வருது? போஜனத்தின் பலத்தினால். எந்த போஜனம்? தூதன் கொண்டு வந்து கொடுத்த போஜனம். அந்த போஜனத்தை பத்தி வசனம் சொல்லுது, தழலில் சுடப்பட்ட அடையும், ஆறாவது வசனம், தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து, எட்டாவது வசனம், அந்த போஜனத்தின் பலத்தினால் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் ஆவிக்குரிய வாழ்க்கை சூரச்செடியோடு கூட முடிகிறது இல்லை. உன் ஆவிக்குரிய போராட்டம் சூரச்செடியோடு முடிகிறது இல்லை. இதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இதுக்கு மேல என் ஸ்பிரிச்சுவல் லைஃப் இல்ல, ஊழியம் இல்லை, இதுக்கு மேல நான் ஒன்னும் செய்ய முடியாது. நீ எங்க சாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த இடத்துல கர்த்தர் உன்னுடைய பலனை குன்றி போக பண்ண மாட்டாரு, அடுத்த லெவலுக்கு உயர்த்துவார். அடுத்த லெவல் ஊழியத்தின் பாதையில சரி, நான் ஊழியத்தின் பாதையில கடந்து வந்ததுனால சொல்றேன், ஊழியத்தின் பாதையில எப்போ ஒரு டோரெல்லாம் அடைச்சு நாம இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோமோ அங்க புது கதவை கர்த்தர் திறக்க போறாருன்னு அர்த்தம்.
எங்க நீ ஒரு இடத்துல ஒன்னும் பண்ண முடியாதுன்னு தியங்கி நிக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் ஓபன் பண்ண போறாருன்னு அர்த்தம். அந்த ஓபன் பண்றதுக்கு தான் மிச்சம் எல்லாத்தையும் மூடி வச்சிருப்பாரு. நம்ம ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, உலகத்தின் மகிமை எல்லாவற்றையும் பிசாசு காட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கோம்பா. நம்ம ஆண்டவர் பரலோகத்தின் மகிமையை மட்டும் காட்டி அதை மட்டும் எடுத்துக்கோம்பார். அதோட அர்த்தம் என்னன்னா, பிசாசு எல்லா டோரையும் திறந்து வச்சு நீ எதை வேணாலும் எடுத்தோம்பா, அது பிசாசு. ஒரே ஒரு டோரை திறந்து வச்சு இது வழியா பிரவேசிப்பாரு, அது கர்த்தர். அல்லேலூயா. அந்த ஒரு டோருக்கு நீ போகணும்னா மத்த எல்லா டோரும் மூடி இருக்கும், அத்தனை டோரும் மூடி இருக்கும். நீங்க நினைப்பீங்க, ஆண்டவர் நான் போகிற இடங்கள்லாம் அடைக்கிறாரு, ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது, ஒன்னும் உருப்பட மாட்டேங்குது, எங்க போனாலும் டோர் க்ளோஸா இருக்கு. கர்த்தர் மூடின கதவை நீங்க உடைச்சாலும் திறக்க முடியாது, முட்டினாலும் திறக்க முடியாது, என்ன பண்ணாலும் திறக்க முடியாது. ஏன்னா பைபிள் சொல்லுது, ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும். அவர் பூட்டி வச்சிருக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு வச்ச கதவு அது இல்லை. உங்களுக்கு வச்ச கதவு இதை விட மேலான ஒரு கதவு வச்சிருக்கிறாரு, இதை விட மேலான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வச்சிருக்கிறாரு. அந்த வாழ்க்கையில நீ போகணும்னா மத்த எல்லா கதவும் மூடி இருக்கும், அத்தனை கதவும் மூடி இருக்கும். இப்போ எலியாவுக்கு எல்லாம் பினிஷ், யேசபேல் வழியா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ சொல்றாரு, ஏந்திரிச்சு இந்த தூதனை அனுப்பி சொல்றாரு, இந்த தழலில் சுடப்பட்ட அடையும் இந்த தண்ணியையும் எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற. அவன் குடிக்கிறான். குடிச்ச உடனே வசனம் சொல்லுது, அந்த போஜனத்தின் பலத்தினால் அப்படின்னு இருக்கு. இது உலக பிரகாரமாக கொடுக்கப்படுகிறதான, பரலோகத்திலிருந்து உலக பிரகாரமாய் கொடுக்கப்படுகிற சில ஆசீர்வாதங்கள், சில காரியங்கள். இது தூதனை அனுப்பி கர்த்தர் கொடுப்பார். இன்னொரு வகையில சொன்னோம்னா இது நியாயப்பிரமாணத்துக்கு ஈக்குவலானது. இந்த நியாயப்பிரமாணம் பூமியில வந்தபோது எதுக்காக பூமியில நியாயப்பிர யாரை வச்சு கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, நியாயப்பிரமாணம் தூதர்கள், அதாவது இயேசு வந்து தூதனானவராக வெளிப்பட்டார் நியாயப்பிரமாணத்துல. அதனாலதான் மோசே கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா கர்த்தருடைய தூதனானவர் முற்செடியில் தோன்றினார்னு மூணாம் அதிகாரத்துல இருக்கும் யாத்ராகமத்துல. அந்த தூதன் வழியா வந்ததான போஜனம், தூதன் வழியா வந்ததான வசனம், தூதன் வழியா வந்ததான ஆசீர்வாதம், இது உங்களை நடத்தும். எது வரைக்கும் நடத்தும்? பூமியில தேவ பர்வதம் வரைக்கும் நடத்தும். அந்த பலத்துல ஓடுவீங்க. ஆனால் இந்த தேவ பர்வதம் வரைக்கும் இவன் ஓடின இந்த போஜனம் இருக்குது இல்லையா, இதுதான் இரவும் பகலும் நாற்பது நாள் அவனை ஓட வச்சுச்சு. இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதமான வாக்கு தத்தங்கள் இது எல்லாம் தான் நம்மளை ஓட வைக்குது. இப்பவும் சொல்றேன், நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு ஆவிக்குரிய நிலைக்கு வர்ற வரைக்கும் உங்களை உலக பிரகாரமாக கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்கள் தான் என்ன பண்ணுது, இயேசுக்குள்ள நிக்க வைக்குது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
நான் இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேன் பாருங்க. ஒரு வசனம் இருக்குது, வனாந்தரத்திலே நயங்காட்டி உன்னை அழைத்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நயங்காட்டி அழைத்தேன்னா என்ன? வனாந்தரத்துல, அதோட அர்த்தம் என்னன்னா, உங்களை என்னையும் ஆண்டவருக்குள்ள வரும்போது ஆண்டவர் நமக்கு எப்படி கூப்பிட்டு வந்தாரு யோசிச்சு பாருங்க. உன் வியாதியை குணமாக்குனாரு. ஆக்குனாரா? ஆக்குனாரு. உன்னுடைய பிசாசின் கட்டுகள், டெலிவரன்ஸ், அதுல கூப்பிட்டு வந்தார். சில நேரங்கள்ல உங்களுடைய தரித்திரத்தை மாத்தினாரு. சில வாக்கு தத்தங்களை கொடுத்து ஆசீர்வதிச்சார். சில பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை ஆக்கினார். இது எல்லாம் இயேசு செய்ததுதான், ஆண்டவர் தான் செஞ்சாரு. ஆனால் இது உன்னை பரலோகத்திற்கு, சீயோனுக்கு கொண்டு போறதுக்கு இல்ல. ஒரு குறிப்பிட்ட அளவு உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, வளர்ச்சிக்கு இது தேவையா இருந்துச்சு. ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி ஒரு வாக்கு தத்தம் ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்தாரு. ஒரு காலத்துல அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம், இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி உலக பிரகாரமா சொல்லப்படுகிற உனக்கு வீடு கொடுப்பாரு, காடு கொடுப்பாரு, இதெல்லாம் ஒரு காலத்துல சொல்லப்பட்டது. நாமளும் அதை விசுவாசிச்சோம். அதுதான் ஒரு காலத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை நிறுத்துச்சு. நாமளும் குழந்தைகளை போல பாலுண்ணர்களாக இருந்தோம்னு சொல்றார் பவுல். இந்த மாதிரி உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நம்பி நாம வந்தோம், ஆண்டவரும் கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல. அந்த பலன்தான் உன்னை தேவ பர்வதம் வரைக்கும் ஓட வச்சுச்சு. எங்க? ஓரே வரைக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைய எது நிலைநிற்க பண்ணுச்சுன்னா உலக பிரகாரமாய் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமாய் சொல்லப்பட்ட மேன்மைகள், உலகத்துல கொடுக்கப்பட்டதான சில காரியங்கள் தான் உன்னை நிக்க வச்சுச்சு. நம்மளும் சில நேரத்துல நான் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த போதெல்லாம் ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு எது ஜெபம் பண்ணுவேன் தெரியுமா? ஆண்டவரே, இந்த எக்ஸாம்ல நான் நல்ல மார்க் எடுக்கணும், இதான் நம்மளுடைய ப்ரையாரிட்டி ஜெபம். ஆண்டவரே, நீங்க மட்டும் எனக்கு நல்ல மார்க் எடுக்க கிருபை தந்தீங்கன்னா நான் இந்த வாரம் வந்து இவ்வளவு காணிக்க போடுவேன், இந்த வாரம் நான் உபவாசம் இருப்பேன், இப்படியெல்லாம். கர்த்தர் அதை என்ன பண்ணாரு? கனம் பண்ணாரு. குழந்தைத்தனமா நம்ம ஜெபம் பண்றோம், அந்த ஜெபத்தை கர்த்தர் கனம் பண்ணாரு. எப்ப வரைக்கும்? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த பலன்ல தான் நம்ம ஓடணும், தேவ பர்வதம் வரைக்கும் ஓடணும். ஆண்டவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை தேவன் தான் கொடுத்தாரு. ஆனா அந்த பிரமாணம் எப்படிப்பட்டதான் தெரியுமா? வாசிங்க, எசேக்கியேல் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ஆகையால் நன்மைக்கு ஏதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கு ஏதுவல்லாத நியாயங்களையும் நான் அவர்களுக்கு கொடுத்தேன். நல்ல கவனி, ஆண்டவர் தான் கொடுத்தாரு. ஆனா அந்த கட்டளை எப்படி இருந்துச்சு? நன்மைக்கு ஏதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கு ஏதுவல்லாத நியமங்களையும். இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் உங்களை பூமியில ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், இயேசு வர வரைக்கும் உங்களை தேவனை விட்டு தூர போகாம பார்த்துக்கும். நியாயப்பிரமாணம் என்னதான் ஃபாலோ பண்ணாலும் ஜீவன் இல்லை, அது உங்களை பாதாளத்துக்கு தான் கூட்டிட்டு போச்சு. அதான் நம்ம எபிரேயர் பதினொன்னுல வாசிச்சோம், பாதாளத்துக்கு தான் கூட்டிட்டு போகும், அதுல ஜீவன் கிடையாது. ஆனா ஏன் அது ஆண்டவர் கொடுத்தாரு? ஆண்டவர் தான் கொடுத்தாரு. அது எதுக்காக கொடுத்தாரு? இயேசு வர வரைக்கும் அந்த ரெண்டாயிரம் வருஷம் ஜனங்களை பாதுகாப்பதற்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் தான் நியாயப்பிரமாணம். இயேசு ஏன்னா நன்மைக்கு ஏதுவான பிரமாணமும் ஜீவனுக்கு ஏதுவான பிரமாணமும் இயேசுவின் மூலமாய் வரப்போகுது பின்னாடி.
அது இன்னும் மேலானது. அதுதான் உங்களை சீயோனுக்கு கூட்டிட்டு போகும். அதை கூட்டிட்டு போகிற வரைக்கும், இயேசு வர வரைக்கும் எந்த பிரமாணம் உங்களை ஆண்டவருக்குள்ள நிறுத்திச்சு? ஆபிரகாம்ல இருந்து யோவான் ஸ்நானகன் வரைக்கும் அவங்க தேவனுக்கு ஏன் காத்திருந்தாங்கன்னா இந்த பிரமாணத்தினால தான் காத்திருந்தாங்க. அதை ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார் ஆபிரகாமுக்கு, என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் சொல்லி கொடுத்தேங்கிறார். ஈசாக்கு கிட்ட சொல்றாரு, உன் தகப்பனுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், அவன் கை கொண்டாங்கிறார். அதுக்கப்புறம் மோசேக்கு எழுதி கொடுக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களை ஃபாலோ பண்ண சொல்றாரு. தாவீதுக்கு அதை சொல்றாரு, சாலமோனுக்கு சொல்லி கொடுங்கிறார். இப்படி ஒவ்வொன்றாக இந்த பிரமாணங்கள் தான் இயேசு வர வரைக்கும் பூமியை பாதுகாத்தது. அதே மாதிரி தான் நீங்க சீயோனுக்கு போகிற ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை அடையிற வரைக்கும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில அடையிற வரைக்கும் சில உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் தான் உங்களை கர்த்தருக்குள் நிக்க வச்சுச்சு. அந்த ஆசீர்வாதங்கள் தான் உங்களை ஆண்டவரை தேட வச்சுச்சு. ஆண்டவரே எனக்கு இது கொடுங்கப்பா, ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம். இந்த தேவை ஆண்டவர் கொடுத்து உங்களை அவருக்குள்ளே நிற்க பண்ணினார். சில நேரங்கள்ல கர்த்தர் அதை அனுமதி கொடுக்கிறார். இப்போ சில நேரத்துல நாம கேட்போம், ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு கொடுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு கார் கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். கர்த்தர் கொடுக்கிறார், இல்லைன்னு சொல்லல. என் நாமத்தினால எவைகளை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள், கொடுக்கிறார். ஆனால் எதுக்காக கொடுக்கிறார்னா, நீ ஒன்னும் கேட்காம வெறும் பரலோகத்தையே கேட்கிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை ஸ்டாண்டர்ட் இருக்கு. அந்த ஸ்டாண்டர்ட் வர வரைக்கும், நீ முன்னேற வரைக்கும் உன்னை அவருக்குள்ள நிக்க வைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் கொடுக்கிறார். இதெல்லாம் கொடுத்தா இவன் நிப்பான் கொஞ்ச நாளைக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? குழந்தைங்களுக்கு கூட பாருங்க, ஒரு நாலு வயசுல அஞ்சு வயசுல அப்பா அந்த கார் வாங்கி கொடு. அந்த கார் கண்டிப்பா அவன் ரெண்டு நாள்ல உடைப்பான்னு நமக்கு நல்லா தெரியும். அம்மாவே சொல்லும், அதை வாங்காதீங்க, அவன் ரெண்டு நாள்ல உடைப்பான். சரி விடு, அவன் ஆசைப்படுறான், கேட்போம். இதுவே வளர்ந்த பிறகு, பா ஒரு டிஷர்ட் வாங்கணும், ஏய் இருடா காசு இல்லை, டிஷர்ட் டிஷர்ட்டுங்கிற, கொஞ்சம் டைம் வரட்டும் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். அப்ப அவனும் புரிஞ்சுக்கிறான், நம்மளும் உடனே வாங்கி கொடுக்கறது இல்லை. ஏன் குழந்தைக்கு வாங்கி கொடுக்குறோம்? அவன் வருத்தப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது, நம்ம மேல அவனுக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துடக்கூடாதுன்றதுனால உடனே செய்யறோம். எதனாலனா அவன் புரிஞ்சு கொள்ளுகிற காலம் வர வரைக்கும், அவன் புரிஞ்சுக்கிற காலம் வரைக்கும் அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து தக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவன் நம்மளை புரிஞ்சுக்கிட்டானா, அப்பா இப்ப வாங்கி கொடுக்கல, ஏன் கொடுக்கலனா அப்பா கிட்ட காசு இல்லை, அப்பா இப்ப வாங்கி கொடுக்கல, ஏன் கொடுக்கலன்னா இது நமக்கு தேவையில்லைன்னு அப்பாவுக்கு தெரியும். அப்பா வாங்கி கொடுத்தாருன்னா கண்டிப்பா அதுல பிரயோஜனம் இருக்கும், எனக்கு தேவைன்னா எங்க அப்பா கண்டிப்பா வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு அப்பாவை அவன் புரிஞ்சுக்கிற காலம் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. அந்த ஸ்டாண்டர்ட் வந்த பிறகு நீ கேட்டதெல்லாம் கிடைக்காது, அவர் என்ன கொடுக்கிறாரோ அதான் உனக்கு கிடைக்கும். லேலூயா.